கரண்ட்டு போயிடுச்சு, கரண்ட்டு இல்லை அப்படிங்கிறத "There is no power supply" அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி கரண்ட் வந்துடுச்சு அப்படிங்கிறத "The power supply has resumed" அப்படின்னு சொல்லணும். வல்லவனுக்கு வல்லவன் அப்படிங்கிறத "the mightiest of the mighty" அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். வல்லவன் வகுத்ததே வாய்க்கால் அப்படிங்கிறத "மைட் is right" அப்படின்னு சொல்லணும். Might is right. மண் வாசனை அப்படிங்கிறத "the sweetest smell of the earth" அப்படின்னு சொல்லலாம். The sweetest smell of the earth. இளநீர் அப்படிங்கிறதுக்கு டெண்டர் கோகனட்னு சொல்லுவோம். அந்த டெண்டர் அப்படிங்கிறது ரொம்ப மென்மையான அப்படின்னு அர்த்தம் இருக்குது. Tender skin, the baby has tender skin அப்படின்னா மிருதுவான சர்மம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கத்துக்குட்டி, ஆரம்பத்தில் எதுவுமே சீக்கிரம் இன்னும் கற்றுக்கிடல நிறைய விஷயங்கள், கத்துக்குட்டி அப்படின்னு சொல்கிறத tender feet அப்படின்னு சொல்லலாம்.